2025ஆம் ஆண்டு ஜனவரி 12 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 334 புத்தக விமர்சனம் பகுதியில் எழுத்தாளர் பானுமதி ந. எழுதியுள்ள இசைக்கும் புத்தகம் நூல் காருகுறிச்சியைத் தேடி. ஆசிரியர் திரு லலிதா ராம். எழுத்து பதிப்பகம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். சில தினங்களில் தைமங்கை பிறந்து விடுவாள். அவள் பிறக்கும் போது ஆதவனை வழிபடுவோம். பிரபஞ்சத்திற்கே ஒளி தரும் சூரியனுக்கு நாம் கற்பூர தீபம் காட்டி மகிழ்ச்சி அடைவோம். இளஞ்சூரிய ஒளியைப் போல், காற்றில் பரவும் இன்னிசை அலைகளைப் போல் நாதலயத்தை கண்களாலும் கேட்க முடியும் என்பது இந்த புத்தகத்தின் சிறப்பு. நான் எழுதும் இக்கட்டுரை ஆதவனுக்கு காட்டும் கற்பூர ஒளியைப் போல் என எடுத்துக்கொள்ளலாம். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என்ற பாரதியும், பருந்தொடு நிழல் சென்றென்ன என்று வியந்த கம்பனும் வானிலிருந்து இந்த நூலை வாழ்த்துகிறார்கள் என்பதில் எனக்கு ஐயமில்லை. நாகஸ்வர இசைக்கலைஞரான காருக்குறிச்சி அருணாச்சலத்தின் பல பரிமாணங்களை காட்டுகிறது இந்த நூல். இசை அரசனாக கலை ஞானும் கலைஞரை தேடிச் சென்று அறிமுகமில்லாத பல நபர்களை திறமையாக பேச வைத்த பதிவிட்டது. நெகிழ்வான நிகழ்வுகள், மகிழ்ச்சியான தருணங்கள், நுணுக்கங்கள், நுட்பங்கள், அருமையான இயற்கை வர்ணனைகள், நகைச்சுவை, அரிய புகைப்படங்கள், கட்டுரைகள் அனைத்தும் இந்த நூலில் எளிய நடையில் வளமான மொழியில் இடம் பெற்றுள்ளன. சரணி வரிசை. நடேச பிள்ளையின் ஆரபி அபிமானம் வைத்து அழைத்த ஒலி கேட்டு பரமேசம் பிள்ளை பூக்கட்டும் தொழிலை விட்டுவிட்டு நாகஸ்வரத்திற்கு வந்து சேர்கிறார். சால கல்லாடு என்ற அழகிய சிறுகதையின் மூலம் இசையின் வீச்சை புரிந்து கொள்கிறோம். நடப்பும் நினைவும் நடக்கப் போவதற்குமான ஒரு தொடக்கத்தையும் இதில் காண்கிறோம். எங்கு போகாமல் எங்கு வரவேண்டும் என்று புலம்புகிறார் அவர். தாரஸ்தாயி ரிஷபத்தில் இருந்து மின்னல் கீட்டு போல் கீழே பாய்ந்து மந்திர தெய்வத்தை தொட்டு மீண்டும் தாரஸ்தாயிக்கு வந்து நிற்கும்படி ஒரு சங்கதி வாசித்தார். காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது இந்த ஆரபி. கிட்டத்தட்ட அப்பாவை போலவே பிள்ளை அருணாச்சலத்திற்கும் ராஜரத்தினம் பிள்ளையுடன் இப்படி ஒரு சந்தர்ப்பம்தான் ஏற்படுகிறது. துணை நாயனம் வாசிப்பவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக கச்சேரி கேட்பதற்காக நண்பர் வீட்டில் தங்கியிருக்கும் காருக்குறிச்சியார் ராஜரத்தினம் பிள்ளையுடன் மேடை ஏறுகிறார். அன்று தொடங்குகிறது குருவும் சீடனும் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும், ஆனால் பிறரறிய முடியாத ஒரு அனுபவம். ரத்தினம் சொல்கிறார், யோசிச்சு பார்த்தா வெளியில வர்ற சங்கீதத்துல வித்தையோடு சேர்ந்து வாசிக்கிறவனோட சுபாவம் கலந்துதான் இசையா வருதுன்னு தோணுது. ரத்தினம் தன்னை உணரும் இடம், சீடன் தன்னை உணர்த்திய விதம் என்ற இந்த நிகழ்வு பல கலைஞர்களுக்கு வழிகாட்டட்டும். ஜண்டை வரிசை. அண்ணன் நிறைய மல்லாரி வாசிப்பாங்களே, தேர் மல்லாரி பிரமாதமா வாசிப்பாங்க. சங்கீர்ண திரிபுடை, மிஸ்ர ஜம்பை, கண்ட திரிபுடை தாளங்கள்ல மல்லாரி வாசித்து கேட்டிருக்கேன் என்று சொல்லும் மீனாட்சி கம்பர் மிஸ்ர ஜம்பை மல்லாரியை 2 காலங்களில் பாடி காட்டுகிறார். இங்கே லலிதா ராமின் ரசனை மனம் சிறகடித்து பறக்கிறது. பா பா ப சா என்று மந்திர பஞ்சமத்தை நங்கூரம் பாய்ச்சியபடி கண்ட திருப்புடை மல்லாரியை அவர் பாடிய போது காருக்குறிச்சியாரே வாசிப்பது போன்ற பிரமை ஏற்பட்டது. பிசிறு இல்லாத மந்திரஸ்தாயியில் மத்தகத்தின் கம்பீர பவானியாய் கண்முன் மல்லாரி எழுந்தது. திருநெல்வேலி ஐயா குட்டி கம்பர் அப்படின்னு ஒருத்தர் கையிலே 2 நடை, காலிலே 2 நடை, வாயில ஒரு நடைன்னு ஒரே நேரத்துல 5 நடையில பாடுவாராம். எப்பேற்பட்ட சிறந்த கலைஞர்களை நமக்கு காட்டிக்கொண்டே செல்கிறார் லலிதாராம். கீதம். காருக்குறிச்சியாருக்கு செட்டு தவில்னா அம்பாசமுத்திரம் போஸ் தவில்காரரும் அம்பாசமுத்திரம் குழந்தைவேல் தவில்காரரும் தான். பெரிய கச்சேரி என்றால் நாச்சியார் கோயில் ராகவ பிள்ளையும் நீடாமங்கலம் சண்முக வடிவேலுவும். திருச்செந்தூர் உற்சவத்தில் நடந்த ஒரு சுவையான சம்பவம். வீரசாமி பிள்ளை என்பவர் 12 நாட்களுக்கு அங்கே வாசிப்பதாக ஏற்பாடு. 7ஆம் திருநாள் அன்று வீரசாமி பிள்ளை மல்லாரி வாசித்துக் கொண்டு ஊர்வலத்தில் வருகிறார். ஒப்பந்தத்தின்படி அன்று வாசிக்க காருக்குறிச்சியாரும் வந்துவிட்டார். ஊர்வலத்திற்கு சாமியை அழைத்து வருபவர்தான் திரும்ப கொண்டு சேர்க்க வேண்டும் என்று வீரசாமி பிள்ளை சொல்ல, அதை அப்படியே ஒப்புக்கொண்டு வசந்த மண்டபத்தில் போய் இவர் வாசிக்கிறார். கொஞ்சமும் தலைக்கணம் இல்லை, சண்டையிடவில்லை. இரு நாயனங்களும் ஒலித்த அபூர்வ தருணம். ஸ்வரஜதி ஜதிஸ்வரம் தில்லானா. ஒரே குருவிடமே குருகுல வாசம் செய்து கற்றுக்கொள்பவர் உண்டு. தொடக்கத்தில் சிலரிடம் கற்றுக்கொண்டு பின்னர் மெருகேற்றிக் கொள்வதற்காக பிற குருமார்களை தேடிச் செல்வாரும் உண்டு. தந்தை பரவேசம் பிள்ளை, சுத்தமல்லி சுப்பையா கம்பர், குருமலை லட்சுமி அம்மாள், சிறுமலை சுப்பையா என்ற பலரிடம் பாடம் பயின்றவர் ராஜரத்தினம் பிள்ளையிடம் ராகஸ்வரூபங்களை பயின்றிருக்கிறார். தமிழ்நாட்டின் வழக்கப்படி லட்சுமி அம்மாள் இருட்டடிப்பு செய்யப்பட்டுவிட்டார். சுத்தமல்லியாரை பற்றிய செய்திகளும் இல்லை. ஆனால் காருக்குறிச்சியாரின் உசைனியிலும் யதுகுல காம்போதியிலும் அவர்கள் இருக்கிறார்கள். வாச்சஸ்பதியிலும் நடன பைரவியிலும் அனைத்து குருமார்களும் இருக்கிறார்கள்.
வர்ணம். பல வர்ணங்கள் அவருக்கு பாடம். ஸ்வரஸ்தானங்களுக்கு வர்ணம் எவ்வளவு அத்தியாவசியமானது என்பதை இது காட்டுகிறது. வருத்தம் என்னவென்றால் அவர் வாசித்த கானடா ராக வர்ணம் மட்டும்தான் இன்று கிடைக்கிறது. இசையே மூச்சென வாழ்ந்திருக்கிறார். ஓய்வு நேரங்களில் கீர்த்தனைகளை கேட்பதும் பாடாந்திரம் செய்வதும் அதன் சங்கதிகளை மெருகேற்றி விஸ்தரிப்பதும் விவாதிப்பதுமாக செயல்பட்டிருக்கிறார். இவருடைய இரண்டாவது நாயனம் வாசித்தவர் எம். அருணாச்சலம். பெயர் மட்டும் பொருத்தமில்லை, வாசிப்பிலும் அப்படி ஒரு இசைவு. அவருமே சிறந்த கலைஞர். பியும் எம்மும் சேர்ந்து பிஎம்மாக வலம் வந்திருக்கிறார்கள். இணைந்து வாசிக்கும் அருணாச்சலம் பெரும்பாலும் ஒரு உச்சிதமான ஸ்வரத்தில் கார்வையாக சேர்ந்து கொள்வாராம். அந்த கார்வை இல்லாவிட்டால் மொத்த ஆலாபனையின் கனத்தில் பாதி குறைந்துவிடும். இப்படியான கார்வை தரும் ஒத்த இசையை லலிதாராம் மேற்கத்திய சிம்பனியுடன் ஒப்பிட்டு அழகாக எழுதியிருக்கிறார். குறிப்பிட்ட சங்கதிகளை மத்தியஸ்தாயியில் பி. அருணாச்சலம் வாசிக்க, அதற்கு கீழ்ஸ்தாயியில் ஸ்வஸ்வரமாய் எம். அருணாச்சலம் வாசித்து உருவாக்கும் சூழல் அலாதியானது. தஞ்சாவூர் சங்கர ஐயரை இவர்கள் சந்தித்ததும் முதுபெரும் வயதிலும் ராமநன்னு புரோவரா என்ற ஹரிகாம்போதி தியாகராஜ கீர்த்தனையை அவர் பாடியதும் என்னை வியப்பில் ஆழ்த்தியது என்றால், அவர் பாடிக்கொண்டிருக்கிறார், ராமனும் தியாகராஜரும் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று லலிதாராம் எழுதியுள்ளது என் கண்களில் நீர் வரச் செய்தது. கீர்த்தனை தியாகராஜ சுவாமிகளுக்கு பகுள பஞ்சமியில் நடக்கும் ஆராதனையைப் போல ஏரல் ஆடி திருவிழாவை காருக்குறிச்சியார் மிக அற்புதமாக நடத்தி வந்திருக்கிறார். AKC Natarajan போன்ற பல வித்வான்கள் அங்கே வாசித்திருக்கிறார்கள். மியூசிக் அகாடமியில் ஹால் ஆஃப் ஃப்ரேமில் காருக்குறிச்சியார் படம் இடம்பெற்ற நிகழ்வும் சுவையானது. அந்த படத்தை திருவாரூர் பக்தவத்சலம் எடுத்து வருவதற்காக தன் கச்சேரிக்கு ஈஸ்வரனை வாசிக்க செய்த MLV அம்மா அவர்களுக்கு எப்படித்தான் நன்றி சொல்ல. திரையில் கோலோச்சிய நடிகர்களும் காருக்குறிச்சியாருடன் நல்ல நட்பை பேணியிருக்கிறார்கள். சிவாஜி கணேசனின் தம்பி கல்யாணத்தில் மிக இனிமையாக உஸ்தாத் பிஸ்மில்லா கான் ஷெனாயில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மால் கவுன்ஸ் வாசித்திருக்கிறார். அதற்கு ஈடாக வாசிப்பவர் எவரும் இல்லை என்று வந்திருந்தவர்கள் கொண்டாடிய போது கல்யாணத்தில் கலந்து கொள்ள வந்திருந்த காருக்குறிச்சியாரை விட யாரால் சிறப்பாக வாசிக்க முடியும் என்று பொங்கிய சிவாஜி அவரை வாசிக்க அழைக்க மாமுத்து ஸ்ரீ சரஸ்வதி இந்தோளராகமும் கீர்த்தனையும் கல்பனா ஸ்வரங்களுமாக பிரவகித்து ஓடியிருக்கிறது. கான் மெய்மறந்து பாராட்டியிருக்கிறார். இது நடந்த ஒன்று என்று பதிவுகள் காட்டினாலும் இந்தோளம் மட்டுமே கிடைப்பதால் மற்றவற்றின் நம்பகத்தன்மையை முழுதும் ஏற்க முடியவில்லை. ஆனால் கலைஞர் கலைஞரை கண்டுகொண்ட அற்புத தருணம் அல்லவா?
அதை போலவே கொஞ்சம் சலங்கை படத்தில் அவர் வாசித்த சிங்கார வேலனை தேவாவிற்காக ஜெமினியும் சாவித்தியும் சிலை வடித்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த சிலையை இன்று எந்த நிலையில் வைத்திருக்கிறார்கள் என்று படிக்கும்போது பதை பதைக்கிறது. அந்த படத்தில் ஜெமினி அறிமுகமாகும் காட்சியில் இடம்பெறும் தோடி எப்படிப்பட்டது என தெரியுமா? குழுமையும் தீஜா நினைவில் வரவேண்டுமே. முழுமையும் தாரஸ்தாயி காந்தாரத்தின் கம்பீர அசைவும் மத்தியஸ்தாயியில் வழுக்கிச் செல்லும் ஜாரு பிரயோகங்களும் என்ன சொல்ல. லலிதா ராம் வழங்குகிறார், நான் பெறுகிறேன். பேங்கடாவில் தொடங்கி கானடாவில் நிறைவு பெறும் ராகமாளிகை கேதார கௌளியின் உயிரான தாரஸ்தாயி ரிஷபத்தில் சஞ்சரித்து ராகத்தை வளர்த்து தவிலின் சர்வ லகுவில் சவாரி செய்தபடி இரண்டாம் கால ஸ்வரங்களில் பவனி வரும்போது பற்றென்று நின்று அது நம்மை ஏக்கம் கொள்ளச் செய்வது என்றெல்லாம் ரசனை பொங்கி வழிகிறது எழுத்தில். காருக்குறிச்சியார் துரிதமான சஞ்சாரங்கள் வாசிக்கும் போது அதனுடன் ஒலிக்கும் துரித கம்பிதங்கள் முரணின்றி மிளிர்பவை. இதை மட்டும் சொல்லிவிட்டால் போதுமா? ரக்தியை பற்றி சொல்ல வேண்டாமா? ஒரு சீரான போக்கில் சலனத்தை ஏற்படுத்தி பாருங்கள், ரக்தி வரும். ராகத்தில் பிரயோகங்கள் எல்லாம் சக்கரம் மாதிரி சுழன்று கொண்டிருக்கும் ஒரு உராய்வை ஏற்படுத்த வேண்டும். அப்போது வெளிப்படும் தீப்பொறிதான் ராக பிரயோகங்களுக்கு உள்ளே பொதிந்திருக்கும் விசையை கேட்பவர்களையும் உணர்ந்து கொள்ள வைக்கும். நிரவலில் ஒதுக்கல்கள், கோர்வைகளில் மௌனமாய் ஒலிக்கும் கார்வைகள் எல்லாம் இந்த ஃப்ரிக்ஷனின் பரிசு. ராகம், ராகமாலிகை, நிரவல், பல்லவி, விரலடி. ஆபோகியில் குழையும் அந்த மத்தியமம், பாரதி சொன்ன தீக்குள் விரலை வைத்து தீண்டும் இன்பம். வாச்சஸ்பதியில் 28 நிமிட ஆலாபனை, அதில் ஸ்தாயி விட்டு ஸ்தாயி தாவும் வாதி சம்வாதி பிரயோகங்கள் 6 நிமிடங்கள் வரும். அதிலே தாரஸ்தாயி காந்தாரத்தில் குயிலின் கூவல், கரகர பிரியாவில் தாரஸ்தாயி சஞ்சாரம் தொடங்கியவுடன் கால கடிகாரம் நின்று போனது. பெரிய பெரிய ஸ்வரச்சுழல்களை தன் அமானுஷ்ய மூச்சுக்காற்றின் மூலம் ஒன்றன் பின் ஒன்றாக ஏவிக் கொண்டிருந்தார். மலர்களாய் விரிந்த ஸ்வரங்கள் அவர் மூச்சை அவசரமாய் உள்ளுக்குள் இழுக்கும் ஒலி அந்த மலர்களை மாலையாய் தொடுத்தது. அது விஸ்வரூப பெருமாளுக்கு சாற்றிய வாடா இசைமாலை அல்லவா? ஹேமவதியின் ஆலாபனையில் நீங்கள் வரிகளை கேட்பதுண்டா? தைவதத்தை மையமாக்கி மத்தியமஸ்தாயி மத்தியமம் முதல் தாரஸ்தாயி மத்தியமம் வரை நிதானமாய் ஏறி ஏறி இறங்குவதை கேட்டிருக்கிறீர்களா? தார பஞ்சமத்தை தொட்டபோது தீப கீற்றில் மின்னும் நீர் துளிகள், சகஸ்திர கலச அபிஷேக மோதாம், காந்திமதி அன்னையின் மேல் தீட்சிதர் இயற்றிய அபார கிருதி. இந்த அனுபவம் பெற லலிதாராம் என்ன தவம் செய்தாரோ?
இயற்கை என்னும் இளைய கன்னியும் அமுத தமிழும். சூரிய அஸ்தமன நேரத்தில் திருவலஞ்சுழி கோயில் பிரகாரத்தில் ஒரு நாள் நண்பர்களுடன் அமர்ந்திருந்த போது வானத்தில் ஒரு பெரிய மேகத்திரட்டு தென்பட்டது. சூரியனை சூழ்ந்த அந்த திரட்டு சாதாரணமாய் சூழலை இன்னும் இருட்டாக்கி இருக்க வேண்டும். மேக குவியல்களுக்கிடையே சிகப்பும் மஞ்சளும் பொன்னிறமுமாய் பல கிரணங்கள் வானத்தை நிரப்பின. தருணம், லாசாராவின் தருணம். தருணம் கூடிவிட்டால் சாதாரண எல்லைகளின் கணக்குகளுக்குள் இயற்கை அடங்கியே ஆக வேண்டும் என்று ஒன்றுமில்லையே.
மங்களம் நாகஸ்வரமே மங்கள வாத்தியம். அதை மகிழ வைக்கிறது, மனதை நிரப்புகிறது, என்னமோ செய்கிறது. நீரில் நீந்தும் மீனாக, சுழலில் திணறும் கன்றாக, வானில் பறக்கும் கந்தர்வனாக நம்மை மாற்றி விடுகிறது. நேனெந்து வெதுகுதுரா என்ற சிறுகதையை மட்டுமாவது படித்து விடுங்கள். திருமாங்கல்யம், மங்களத்திரு, இசை ரசனை, நட்பின் உன்னதம், சொல்லற்ற புரிதல் என்று எதை சொல்ல எதை விட. புனிதம் புனிதம் என்று சொல்கிறோமே, அது இதுதானா? அவரது அரசியல் ஆர்வம் கதராடையை விரும்பியது. நேரு, காம்ராஜ், மங்கேஷ்கர் சகோதரிகள் உட்பட பல தலைவர்கள் கலைஞர்களுடனான அனுபவம், அவரது ஊரில் அவர் கட்டிய பெரும் மாளிகையான ராஜரத்ன விலாஸ், வாசிக்கும் முறைகளில் ராஜரத்னத்திற்கும் அருணாச்சலத்திற்கும் இடையே தென்படும் நுட்பமான வேறுபாடுகள், புன்னவர் பொங்குமாங்கடல் ராக வாசிப்பில் பின்னவர் பொங்கி பெருகும் கங்கை கீர்த்தனைகளையும் சேர்த்து கொண்டு விரிந்து பரவும், இவற்றையெல்லாம் புத்தகத்தில் லலிதா ராம் விரிவாக எழுதியுள்ளார். இந்த நூலிற்காக அவர் எடுத்துக்கொண்டுள்ள முயற்சிகள், சந்தித்த நபர்கள், சென்ற ஊர்கள், படித்த பழைய கட்டுரைகள், தேடி சேகரித்த புகைப்படங்கள், கேட்டு கேட்டு ரசித்த இசைப்பதிவுகள் அனைத்தும் எனக்கு ஒரு பஞ்சரத்ன கீர்த்தனையை கண்முன் காட்டியது. ఎంతరో మహానుభావులు అందరికీ వందనములు. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் பானுமதி நடராஜன். சிறு முன்னுரை. பானுமதி நடராஜன் வங்கியில் வேலை பார்த்து விருப்ப ஓய்வு பெற்ற வணிக இயல் முதுகலை பட்டதாரி ஆவார். 2017 எழுதி வருகிறார். கதை, கட்டுரை, கவிதை, நாடகம் என்று பல திறக்குகளில் வலம் வருகிறார். ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியாகி உள்ளது. குறுநாவல் போட்டியிலும் சிறுகதை போட்டிகளிலும் பரிசுகள் பெற்றுள்ளார்.